எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் நான் பைபிள் படிச்சு பார்த்துருக்கிறேன்.
The man whom that I know, that I heard about his experience of reading Bible.
திடீர்னு பைபிள் எடுத்துக்கிடுவாரு.
He used to take Bible at once.
ஒரு இப்படி கண்ணு மூடிட்டு ஸ்தோத்திரம் சொல்லிட்டு இப்படி பேச்சை விரிப்பாரு.
So he opened a page by telling, praise the Lord.
அன்னைக்கு வசனம் வந்த உடனே கர்த்தர் என்னோட பேசினா சொல்லி அந்த வசனத்தை தியானிச்சுட்டு அப்படி போயிடுவாரு.
So on that time, if you're receiving any word, he say, God had spoken to me. Like that he moves.
ஒரு நாள் அவர் இன்னைக்கு அவர் பெரிய பிரச்சனை இருந்தாரு. அன்னைக்கு இதே மாதிரி ஜெபம் பண்ணிட்டு பைபிளை திறக்கிறாரு.
So one day he was in a great trouble. On that time, he was doing the same thing.
அதுல நீ நாசமாய் போவாய்ன்னு வந்துச்சு.
On that word it says, <laughs> hallelujah, you'll be cursed. The cursing word it comes.
உடனே ஆண்டவர்ட்ட ஸ்தோத்திரம் ஆண்டவர் ஸ்தோத்திரம் ஆண்டவர் சொல்லிட்டு திருப்பி ஒரு தடவை பைபிள் திறக்கிறாரு.
So after that he is telling so many prices, and then he is opening the Bible.
நீ சகாயமின்றி சடுதியிலே விழுவாய்ன்னு வந்துச்சு.
It says, without any help, you'll be thrown away. That word had came.
திரும்ப ஸ்தோத்திரம் ஆண்டவர் ஸ்தோத்திரம் ஆண்டவர் சொல்லிட்டு இன்னைக்கு நல்ல வார்த்தை இப்ப கிடைக்கணும்னு சொல்லி திரும்பவும் பைபிளை திறக்கிறாரு.
And another two more prices, and he is opening and looking for another some good word.
நீ நாண்டு கொண்டு சாவாயின்னு வந்துருது.
That word says, you knocked and you hanged out and die.
உடனே ஆண்டவர் என் கூட பேச மாட்டேட்டாருன்னு போயிட்டார்.
<laughs> Thereafter he is moving out that God is not speaking with me.
அவருக்கு வந்த வசனம்லாம் தப்பான வசனம் மாதிரி நமக்கு தெரியுதுல்ல.
It is like the word that comes to getting in him maybe look like a wrong word.
ஒருவேளை நீங்க தப்பா வேண்டினா கூட அவர் சரியா தான் பேசுவாரு.
Even though if we are understanding in a wrong manner, he will speak in a right way.
அந்த வசனங்களுக்கெல்லாம் முன்னாடி நீங்க படிச்சீங்கன்னா சில கண்டிஷன்ஸ் தான் இருக்கும்.
If you are reading about that words, there you can find some conditions.
நம்ம எப்பயுமே தேவன் என்ன பேசுறான்னு கவனிக்காததுதான் பிரச்சனை.
Always that we are not listening what God is speaking to us.
நம்ம எதிர்பார்க்கறதும் தேவன் பேசணும்னு எப்பயும் நம்ம எதிர்பார்க்கிறோம்.
We are always expecting the expectation that we have that God has to speak.
இன்னைக்கு இந்த இளைப்பாறுதல் நம்ம வாழ்க்கையில வராததுக்கு காரணம் நாம விரும்புறத தேவன் செய்ய நினைக்கிறதுனால தான்.
This peace, why that we are not receiving in our family, in our life, because the thing that I'm expecting God has to do, this mindset.
நான் ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கேன், பேசும் முன் கேளு, செய்யும் முன் யோசிப்பாங்க.
One statement that I used to hear, before speaking, just hear, and hear before speak.
இப்ப ஆண்டவர் கற்றுக்கொள்ளுகிறவர்களை போல நம்ம காதுகளை கேட்கணும்னு ஆண்டவர் விரும்புறாரு.
God wants to make our ears to be a learned.
ஒருவேளை இன்றைக்கு நீங்க இதை கற்றுக்கொண்டு இந்த ராத்திரியிலே உங்க குடும்பத்துக்குள்ள இளைப்பாறுதலை கொடுக்க உங்களால முடியும்.
If you are learning tonight, Today, and you can receive peace to your family.